வணக்கம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை மிளகா நாற்று வெங்காரம் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ எடுத்தோம்னா நாற்று 70 காசுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சித்திரை 10க்கு மேலே வந்தால் நாற்று 1 ரூபா வரைக்கும் இருக்கும். டிமாண்டை பொறுத்து தான் ரேட்டு. முன்மணம் செலுத்தி 20 நாளைக்கு முன்னாடி நீங்கள் முன்மணம் செலுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 70 காசுக்கே நீங்கள் வந்து எப்போனாலும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா விதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பாவி கொடுத்துருவோம். தட்டுக்கு 25 ரூபா. இப்போ நீங்கள் இதில் பார்க்குறதுல அதில் பாதிக்கப்புறம் கிடக்கிற ஃபுல்லாமே அதை ஆர்டர் நாற்று விவசாயிகள் வந்து ஏறக்குறைய 300 பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதான் அதில் போட்டு வச்சுருக்குறோம். இது மட்டும்தான் நம்ம சும்மா போட்டு வச்சுருக்கோம். இது 50,000 நாற்று, 25 25 50,000 நாற்று. மொத்தம் இந்த இடத்துல மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 3.5 லட்சம் நாற்று கிடக்கு. இந்த ஒரு செட்டு மட்டும் 3.5 லட்சம் நாற்று கிடக்கு. இன்னும் நாற்றுக்கு வந்து நம்ம ரூபான்னு சொல்லி இன்னும் யார்ட்டையும் வாங்கலை. எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. பண்ண பேரை தெளிவாக கேட்டு எடுங்க. ஏன்னா நம்ம பேரை சொல்லி ரொம்ப இடத்துல நாற்று விற்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். நம்ம பேரை சொல்லி மருந்தே வித்துட்றாங்க. உரக்கடை பில்லு Ayyanar Agro Service தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். இதே பில்லை கொண்டு வேறு கடை வச்சு இதுதான் அவங்க உங்கள் கடையா அப்படின்னு கேட்டால் இதுதான் ஐயனார் கடைன்னு சொல்லி மருந்து கொடுத்துட்றாங்க. அதே விவசாயி ரெண்டாவது என்கிட்ட வந்து சொல்கிறாரு, உங்கள் கடையில் தான் மருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. நாற்றுப்பண்ணை கிளைகள் நமக்கு வேறு எங்கேயும் கிடையாது. புரோக்கர் எந்த புரோக்கருக்கும் நம்ம வந்து இப்போ நாற்று கொடுக்கறதில்ல. அதனால் எந்த புரோக்கரும் உங்கள்கிட்ட அய்யனார்லேருந்து நாற்று வரணும்னு சொன்னாலும் யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா எனக்கும் புரோக்கருக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு டீலிங்கும் கிடையாது. எந்த புரோக்கருக்கும் இப்போ வந்து நம்ம நாற்று கொடுக்கறதில்ல. சரிங்களா? அவங்க எல்லாம் என் பேரை சொல்லி என் பேரை சொல்லி ரொம்ப விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அடிபடுறது வந்து என் பேர் தான் அடிபடுது. ஆனால் அதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அய்யனார் நாற்றுப்பண்ணை அப்படிங்கிறது நான் தான், ஐயனாருங்கிறது நான் தான். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் பண்ணைகளை நம்பி நாற்றுடுங்க, புரோக்கர் நம்பி ஏமாற வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் தெளிவாக சொல்கிறது அதுதான். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை, மானூர் பக்கத்தில் எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. பார்த்துக்கோங்க, ஐயனாருங்கிறது நான் தான். நல்லா பார்த்துக்கோங்க.